ஹலோ
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
வணக்கம், பொருளாளர் பேசுகிறேன்.
ஆ
இப்போ நம்ம லைனில் நீ தான் பார்க்குறியா இல்லை வேற ஆள் மாறிட்டாங்களா?
அண்ணா வேறு தம்பி ஒன்று பார்க்குறாண்ணா.
அவர் நம்பர் கொடுக்கண்ணே.
ஆ சரிண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா.
அவர் நம்பர் எனக்கு கொடு. ஆ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ முனிப்பொங்கல் தெரு இருக்குது இல்லை, நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து வளையிறோம்ல, அந்த இடத்துல பாரு கம்பத்தில் எரியல.
இல்லை அண்ணா. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனுடைய இது யாருக்கு அனுப்பிட்டோம்? ஒன்றுக்கு அனுப்பிட்டா, அவனுக்கு அனுப்பிட்டா, அவருக்கு அனுப்பிட்டா.
எனக்கே சொல்லுங்கண்ணா, சொல்லிடுறேன் நான் தம்பிக்கிட்ட.
ஆ தம்பிகிட்ட சொல்லிடுங்க. நம்பர் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டா?
ஆ ஆ அனுப்புண்ணா அனுப்புண்ணா வாட்ஸ்அப்பில் அனுப்புண்ணா.
அது ஒரு வாரமாக எரியலையாம்மா. நானும் நைட்டு போய் பார்த்தா அதை எடுத்துட்டேன், நம்பர் எடுத்துட்டேன், உனக்கு அனுப்புகிறேன்.
ஆ சரி. ஆ அனுப்புண்ணா. ஹலோ.
சத்தி, உனக்கு அனுப்பியிருக்கிறேன் பாருங்க. எந்த கம்பத்தில் லைட் எரியலையோ அதனுடைய நம்பர் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ஆ சரிண்ணா.
அது இமிடியட்டாக இன்னைக்கு எரியணும் சத்தி. ஏன்னா தம்பி இது சம்பந்தமாக அந்த அண்ணனுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ஆ சரிண்ணா.
அண்ணன்கிட்ட பேசிட்டேன், உனக்கு அனுப்பி விடுவார்.
ஆ
அவர் அண்ணன் சொல்கிறத அனுப்பிவிட்டு அது அது இது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க நம்பரு.
ஆ சரி.
அண்ணன்கிட்ட இப்போ தான் பேசினேன். ஆமாம், அந்த நம்ம லைன் நம்ம லைன் தான் வரா அப்படியா சந்தைக்கு.
ஆ
நீங்கள் அதை பார்த்துட்டு இன்னைக்கு எரி விட்ருங்க.
ஆ சரி.
ஏன்னா ஃபுல்லாக நம்ம இறங்கி பண்ணணும் சத்தி, உடனுக்குடன் செஞ்சு கொடுக்கணும்.
சரி சரி.
நான் அண்ணன்கிட்டையும் சொல்லிட்டேன், உனக்கு அனுப்புவார். ஆ நன்றி, வணக்கம்.
ஆ சரிண்ணா. நன்றி. ஆ ஆ.
இந்த தெருவிளக்கு நம்ம இது முனிப்பொங்கல் தெருவில் எரியலைண்ணா, அது அந்த சத்தியிடன் அந்த நம்ம முனிப்பொங்கல் வளையறமில்லண்ணா.
என்ன என்ன கம்ப நம்பர் இருக்கா? கம்ப நம்பர் இருக்கா?
ஆ இருக்குங்கண்ணா இருக்குங்கண்ணா.
எனக்கு போட்டு விடுங்க.
ஆ அதையும் போட்டு வரோண்ணா. அதை அப்படியே கொஞ்சம் பார்த்து எரி விடுங்கண்ணா.
ஓ அதான் அது உடனே பார்க்க சொல்கிறேன்.
நான் அண்ணா சரிங்கண்ணா, நன்றிண்ணா, வணக்கண்ணா. வணக்கண்ணா. ஆ அதை உடனே போடுறேன் நான்.
அது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை, உடனே பார்ப்போம்.
ஆ சரி
ஆக்சுவலாக நான் இப்போ ஏரியாவுக்கு அந்த ஏரியாவுக்கு தான் வர்றேங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும்.
சரிங்கண்ணா, வந்தீங்களா வாங்கண்ணா, அப்படியே வாங்கண்ணா.
ஆ.
ஆ சரி, வணக்கண்ணா.